ஏழைகளின் துயரங்களை கண்டு அஞ்சுபவனே மகத்தான மனிதன். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் எப்போவுமே ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வாழ்க்கையில் வசதி படைத்திருந்தால் மட்டும் போதாது. அதே நேரத்தில் உங்களுடைய பார்வையில் யாரெல்லாம் தென்படுறாங்களோ, ஏழைகளாக இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு நீங்கள் முடிஞ்ச வரை உதவி செய்து அவங்களுடைய வாழ்க்கை உயர்வதற்காக நீங்கள் உறுதுணையாக இருந்தால் உங்களுக்கு வசதி என்பது மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. அது எப்படி என்றால், ஏழைகளைக் கண்டு கருணை உள்ளத்தோடு நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதுதான் உண்மை. ஏழைகளை கண்டு எந்த ஒரு மனிதன் அஞ்சுகின்றானோ, பயப்படுகின்றானோ, அவன் இந்த மண்ணில் மகத்தான மனிதனாக இருக்க முடியும். மகத்தான மனிதன் என்றால் ஏழைகளே இல்லாத நாடாக, உலகமாக இருக்க வேண்டும். ஒருவர் ஆயிரம் கோடி வைத்திருக்கிறார், ஒருவர் ஐநூறு ரூபாய்க்கே கஷ்டப்படுகிறார் என்றால், அந்த அப்படிப்பட்ட ஏழைகளைக் கண்டு ஒரு மனிதன் பயப்படுகிறான், அஞ்சுகிறான் என்றால் அவன் மிகப்பெரிய அற்புதமான மனிதனாக இருக்க முடியும். ஏழைகள் எப்பொழுதுமே வசதி படைத்தவர்களை விட வாழ்க்கையில் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் இந்த ஏழைகள். ஏனென்றால் ஏழைகள்தான் ஒரு நாட்டின் உலகத்தில் அற்புதமான மனிதர்களாக இருக்க முடியும். இந்த உலகில் எந்தெந்த விஷயங்கள் பிரம்மாண்டம் என்று சொல்லப்படுகிறதோ அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் ஏழைகள் உருவாக்கியதுதான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஏழைகள் இருந்தால் இந்த பூமி சொர்க்க பூமியாக மாறிவிடும். ஏழைகள்தான் உழைப்பாளி. ஆனால் அந்த உழைப்பாளிகளையும் ஏழைகளையும் கண்டு எந்த ஒரு மனிதனும் அஞ்ச வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இல்லை என்றால் இந்த பூமி சொர்க்க பூமியாக இருக்காது என்பதுதான் உண்மை. ஆகையால் வசதி படைத்தவர்கள், செல்வந்தர்கள் எப்பொழுதுமே ஏழைகளுக்கு, அதாவது உழைப்பவர்களுக்கு மரியாதை கொடுத்து அவர்களை இந்த மண்ணுலகில் சமமாக வைத்து பார்க்கும்போது இந்த பூமி எப்பொழுதுமே இந்த மண்ணுலகம் சொர்க்கமாக சோலைவனமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. ஆகையால் எந்த ஒரு மனிதன் ஏழைகளைக் கண்டு அஞ்சுகிறானோ அப்படிப்பட்ட மனிதன் வாழ்க்கையில் எந்த விதமான துன்பத்தையும் எதிர்கொள்ள காத்திருப்பான் என்பதுதான் உண்மை. பூமியில் மனிதர்கள் மகத்தானவர்கள்தான். ஆனால் ஏழைகள் அதைவிட மகத்தானவர்கள் என்பதை நினைவில் வைத்து நீங்கள் செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. ஏழைகளைக் கண்டு அஞ்சுபவனே இந்த உலகில் மிகச்சிறந்த மகத்தான மனிதனாக இருக்க முடியும் என்பதுதான் உண்மை. நன்றி.